திரு துரைக்கண்ணா, இப்போ இந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வருகின்ற போதே அந்த இடத்துல அவர்களால் சாதிக்க முடியவில்லை அப்படின்னு திமுகவுடைய கிளைம் அதிமுக மேலே நகருது. 100 வார்டு கோயம்புத்தூரில், அதில் 97 வார்டு நீங்கள் நெக்ஸ்ட் இமீடியட் நெக்ஸ்ட் வந்து சட்டமன்ற எலெக்ஷன் அப்போவே ஒன்றும் இல்லாமல் ஜெயிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எப்படி அந்த கான்ஃபிடன்ஸு நீங்கள் வந்து அதை சொல்கிறீங்க அப்படிங்கிற கேள்வி வந்து திமுக தரப்பில் வைக்கப்படுகிறது. ஒரு லாஜிக்காக இருக்கா இல்லையா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற அந்த காலச்சூழலில் நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தல்.
ம்
இன்னொன்று, ஒரு பிரத்யேகமாக களம் இறக்கி மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களை களமிறக்கி எந்த விதமாக அங்கே தேர்தல் நடைபெற்று என்பது பொதுவெளிகளில் நமக்கு வெளிப்படையாகவே தெரியும்.
ம் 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 ம்
அதனால் மிக தீவிரமாக களமாடி அந்த வெற்றியை அவர்கள் சாத்தியப்படுத்தி விட்டார்கள் உள்ளாட்சி தேர்தலில்.
ம்
அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம் ம்
அதனால் தொடர்ந்து நமக்கு வெற்றி கிடைக்கிறது. ஊரக உள்ளாட்சி தேர்தலாகட்டும், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலாகட்டும், அதை தொடர்ந்து 2024 நாம் வந்து நாடாளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற்றுவிட்டோம்.
ம் ம் ம்
எனவே தொடர்ந்து 7வது முறையாகவும் 2026 வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையை மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாரு.
ம் ஓகே.
அவர் இப்போ மரியாதைக்குரிய திரு edappadi palanisamy அவர்கள் இந்த மாநிலத்தில் திமுக ஆட்சி, கொங்கு மண்டலத்தில் கழக ஆட்சி, எங்கள் ஆட்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கார்.
ம் ஆமாம்.
அந்த ஒப்பீடே அவர் சரியானது இல்லை அப்படின்னா மீண்டும் கழக ஆட்சி தமிழகம் முழுவதும் மாநிலத்தையே கழக ஆட்சி நடத்தும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஏற்கனவே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கொங்கு மண்டல கட்சியாக கொண்டு சென்று விட்டார் அப்படிங்கிற ஒரு பொதுவெளி விமர்சனம் இருக்கிற இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி ஒரு தனித்து அந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஆட்சி மாற்றம் என்கிற அந்த நிலைப்பாடு 2026
ம் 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 ம். ஆனால் இப்போ என்னென்னா, இல்லை ஆட்சி மாற்றங்கிறத தாண்டி இப்போ நம்ம வந்து நாம் வந்து ஒரு இடத்த தம்முடைய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு இடமாக சொல்கிற கிளைம் பண்ணுறது எல்லா கட்சிகளுக்கும் இயற்கையான ஒரு இயல்பு தானே அது.
இல்லை, நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ம்
அங்கிருந்து வெற்றியை தொடங்குவோங்கிறாங்க, அங்கிருந்து தோல்வியை நாங்கள் தருவோம் அப்படிங்கிற மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றும் ஆட்சி கட்சியாக இருக்கிறது.
ம்
அதோடு அணி சேர்ந்திருக்கிற அந்த 10-12 அரசியல் கட்சிகள் உறுதிப்பாட்டோடு இருக்கிறார்கள்.
சரி.
நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த ஒரு வாரம் 10 நாளிலேயே திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு ஸ்டாலின் வந்து 200+ அப்படின்னு அறிவிச்சிட்டு களத்தில் இறங்கிட்டாங்க.
ம்
வெல்வோம் 200, படைப்போம் வரலாறு, எங்கே பார்த்தாலும் ஹோர்டிங்ஸ் இறங்கிடுச்சு.
ம்
234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை நியமிச்சிட்டாங்க.
ம்
பாக பொறுப்பாளர்கள், பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள், நாடாளுமன்ற தேர்தல் குழு, சட்டமன்ற தேர்தல் குழு, அதை கண்காணிப்பதற்கு அமைச்சர்கள் கொண்ட குழுன்னு களம் இறங்கிட்டாங்க.
ம் ம் ம்
மரியாதைக்குரிய edappadi palanisamy தொகுதிதோறும் ஊர் ஊராக சென்று அவர் பிரச்சாரம் மேற்கொள்ளுகிறார்.
ம்
ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கிற அந்த நிலைப்பாட்டிலிருந்து விலகி இந்த தனித்து அவர் இதை தொடங்கியிருக்கிறார்.
ம் ம் இப்போ கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களும் இப்போ பாஜகவுடைய தொண்டர்கள் இப்போ போகக்கூடிய இடங்கள்ல பெருவாரிய பாஜகவுடைய கொடிகள் அவர் பேசக்கூடிய இடங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்க, நிர்வாகிகள் கலந்துக்கிறாங்க, வரவேற்பு தெரிவிக்கிறத நம்ம பார்க்குறோமே.
ஏற்கனவே இந்த வெற்றி இல்லை இரண்டா நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிரான வலுவான கூட்டணி என்பது இதுவே போதுமானதில்லை அப்படிங்கிறது தான்.
ஓகே.
இப்போ என்டிஏவிலே பயணித்த அந்த அரசியல் கட்சிகளையாவது பேசி உடன்பாட்டுக்கு கொண்டு வந்திருக்கணும், அதுவும் இல்லை.
ம் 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 ம்
அப்போ காலமெல்லாம் இந்த கடந்த 2-3 ஆண்டுகளாக ஒரு கோரிக்கை இருக்குல்ல, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை அமைப்போம், ஒன்றிணைப்போம், வென்று காட்டுவோம் என்று திருமதி சசிகலா ஒரு பக்கம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
மரியாதைக்குரிய திரு OPS அவர்களுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை தேர்தல் களத்தில் வீழ்த்த வேண்டுமென்றால் ஒன்றுபட்ட அதிமுக, வலிமை மிக்க அதிமுக உருவாக வேண்டும். அந்த வலிமை மிக்க அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே திராவிட முன்னேற்ற கழகத்தை இந்த 2026 தேர்தல் களத்தில் வீழ்த்த முடியும் என்று பேசி வருகிறார்கள்.
ம் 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 ஓகே.
மரியாதைக்குரிய edappadi palanisamy தலைமையிலே அணிவகுத்து இன்றும் பயணப்பட்டு கொண்டிருக்கிற மூத்த முன்னோடிகளும் அந்த கருத்தாக்கத்தில் இருக்கிறாங்க.
ம் ம்
அதற்கான முயற்சியை கூட கடந்த ஒரு 7-8 மாதங்களுக்கு முன்பு செய்தார்கள். ஆனால் திரு edappadi palanisamy மிகுந்த நம்பிக்கையோடு 2026 நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கொண்டு வந்து விடுவோம் அப்படின்னு.
ம் ம்
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான பேர் இயக்கம், மாற்று கருத்தே இல்லை. 77, 80, 84, 91, 2001, 2011, 2011 7 முறை ஆட்சி கட்சியாக இருந்திருக்கிறது.
ம். இதில் இப்போ இன்னொன்றுன்னா 2011, 2016, 2021 இந்த 3 காலகட்டங்கள் பெருவாரியான மேற்கு மண்டலத்தை அதனுடைய பலத்தை நிரூபித்திருக்கிறங்கிறதுல மாற்று கருத்து இருக்கா?
1977 மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலம் தொட்டு கடந்த தேர்தல் வரைக்கும் கொங்கு மண்டலத்தில் ஒரு 46, 48 தொகுதிகளில் தொடர் வெற்றி.
ம் ம்
7 முறை, 8 முறை, பொள்ளாச்சியில் 9 முறை, இந்த முறை 10வது முறையாக வென்றிருக்கு. மாற்று கருத்தே இல்லை.
ம் ம்
நிச்சயமாக கொங்கு மண்டலம் என்பது கோட்டை.
ஓகே.
கடந்த 2016 சொல்கிறேன்
அந்த கோட்டையில் தான் நீங்கள் தோற்பீர்கள் என்று முதலமைச்சர் ம்
2016 வெற்றி பெற்ற 51 தொகுதிகளை 2021 பெற்றிருக்கிறது.
ம் ம்
செல்வி ஜெயலலிதா ஆட்சி அதிகாரத்தில் இருந்து அந்த 2016 வெற்றியை கொண்டு வந்தார் 51 தொகுதிகளில்.
ம் ம்
இப்போ 65, 66 தொகுதிகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மட்டுமே கிடைத்திருக்கிறது என்றால் மரியாதைக்குரிய திரு edappadi palanisamy வகுத்த வியூகம், அவர் எடுத்த முடிவால் அந்த 15, 16 தான்.
ம் ம்
காலங்காலமாக அந்த வெற்றி என்பது தொடர்கிறது.
ம்
எனவே கொங்கு மண்டலம் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக தொடக்க காலம் முதலே இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்
இன்றைக்கு அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் பயணிக்கிறார்.
ம்
ஆனால் இன்று பலகீனமான நிலையில் இருக்கிறது.
ம்
வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டுமென்றால் நான் என்ன கேட்குறேன்னா, ஒவ்வொரு வாக்கும் முக்கியம் அப்படின்னு நான் பல பதிவுகளில் குறிப்பிட்டிருக்கேன்.
ம் ம் ஓகே.
2001 2006 வெறும் 17 ஓட்டில் அதிமுக வேட்பாளர் கோவையில் தோத்துட்டார்.
ம்
அப்போ அந்த சிஇடி சவுந்தரராஜன் தான் 17 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வருகிறார்.
ஓகே.
கடந்த தேர்தலில் 146 ஓட்டில் தியாகராய நகர், டி நகர் சத்யா அவர் 146 ஓட்டில் தோக்குறார். அப்போ ஒவ்வொரு வாக்கும் வித்தியாசம் குறைந்த அளவில் 300, 400, 500 வாக்கு வித்தியாசத்தில் கூட அதிமுக வேட்பாளர்கள் தோற்கக்கூடிய நிலை பல இடங்களில் இருக்குது.
ம். ஓகே.
அப்போ அந்த வலிமை மிக்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கி வலுவான கூட்டணியை கட்டமைத்தால் மட்டுமே 2026 வெற்றி பெற முடியும் என்கிற நிலையை திரு edappadi palanisamy உணர்ந்தால் நிச்சயமாக பண்ணலாம்.
ம். ஓகே.
இன்னொன்று அவருக்கு என்ன நம்பிக்கைன்னா, பெருமளவு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான மனப்போக்கு, எல்லாரும் அரசூழியர், ஆசிரியர், மருத்துவர், இந்த பக்கம் பொறியாளர்கள், நர்ஸுங்க, துப்புரவு பணியாளர்கள் உட்பட பலரும் போராட்ட களத்தில் இருக்கிறாங்க.
சரி.
ஸோ இது ஆட்சி மாற்றத்துக்கான அறிகுறியாக தெரிகிறது.
பேசு.
இந்த மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
ரைட்.
அந்த நம்பிக்கையை இவர் உருவாக்கணும். திமுகவை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அந்த நம்பிக்கையை அறுவடை பண்ணக்கூடிய இடத்தில் அந்த கட்சி நகர்கிறதா இருக்கிறதா அந்த கேள்வி வருது.
இல்லை, அதுதான் நான் சொல்ல வர்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்தக்கூடிய அளவிற்கு இந்த அதிமுக வலிமை பெற்று விட்டது என்கிற கருத்தாக்கத்தை கட்சியினர் மத்தியிலும் பொதுமக்கள், ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற பொதுமக்கள் மத்தியிலும் உருவாக்குனாதான் அந்த வாக்குகள் இங்கே வரும்.
ம். ம். ரைட். ஓகே.
அப்படி இல்லை என்கிற பொழுது நிச்சயமாக அந்த நமக்கு வழக்கமாக இருக்குல்ல, இந்த ஓடுற குதிரையில் பணம் கட்டுவோம், இதுதான் ஜெயிக்குங்கிற அந்த ஒரு பொதுவெளி பார்வை வந்துவிட்டால் மீண்டும் திமுக ஆட்சி வருவதை நம்ம தடுக்க முடியாது.
ம். ம். ரைட். திரு துரைக்கண்ணா, இப்போ திட்டங்களினுடைய அடிப்படையில் மிகப்பெரிய அளவிற்கு சாதனை படைத்திருக்கிறது. இந்த மண்டலம் அந்த மண்டலம் இல்லை, எல்லா மண்டலத்தையும் பெருவாரியாக திமுகவிற்கு ஆதரவு இருக்கிறது. நீங்க ஏன் அங்கே மட்டும் கிளைம் பண்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஒரு 4 தலைவர்களுடைய சிலையை திறந்து வைட்டும். ஸோ இதில் வந்து நேச்சுரலி சோஷியல் கணக்கு, காஸ்ட் கணக்கு உள்ள வந்துருதா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. பதில்.
கொங்கு மண்டலத்திலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தோல்வி தொடங்கப் போகிறது என்று சொல்லுகிற பொழுது நீங்கள் சொன்ன அந்த உள்ளீடு கணக்குகள் என்பது இருக்கிறது.
ம்.
அந்த பகுதியை சார்ந்த, குறிப்பாக கொங்கு மண்டலத்தை சார்ந்த, இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் அந்த கவுண்டர் சமுதாய, பெரும்பான்மை கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த தலைவர்களுக்கு அங்கே சிலைகள் வைக்கப்பட்டிருப்பது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெருமளவு ஆதரவு கிடைக்கும்.
ம். ம்.
இதையும் தாண்டி அந்த கொங்கு மண்டலத்துக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நியமிக்கப்பட்டிருக்கிற பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ள மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர் வசமே கிட்டத்தட்ட 40 தொகுதிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கதா நான் கேள்விப்பட்டேன்.
ம். ம். ம்.
அந்த கோவை, ஈரோடு, அந்த கரூர் அந்த பகுதிகளை சேர்ந்த அந்த பெல்ட் இருக்குது.
அந்த பெல்ட் ஃபுல்லாக. ம். ம்.
எனவே அவர் சாதிப்பார் என்கிற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கிறது.
டோர் டு டோர் போய் அந்த ஒர்க்கை ஆரம்பிச்சிட்டாங்க.
அவருடைய அதுதான் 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 வீடு வீடாக வீடு வீடாக சென்று வாக்காளர்களை ஓரளவுக்கு கவர தொடங்கி விட்டார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர்.
அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இப்போ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் வந்து கொண்டு இருக்கின்றன. ம். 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 இல்லை, அது அந்த அந்த பாயிண்ட் வந்து அதிமுக வலிமையாக இருக்கிறது அப்படிங்கிற அடிப்படையில் இந்த ஒர்க் அவுட் நடக்குதா, இல்லை வந்து திமுக ஜெயிக்க வைக்க வேண்டும்ங்கிற அந்த நிலை?
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 22-23% வாக்குகளை பெற்றிருக்கிறது.
ம்.
அது நாடாளுமன்ற தேர்தல். சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற போது இன்னும் ஒரு 10% கூடுதலான வாக்குகளை பெற முடியும் என்கிற நம்பிக்கை அதிமுகவுக்கு இருக்கிறது.
அப்போ அந்த பிஜேபியோட சப்போர்ட்டும் அங்க வரும்.
இதை தாண்டி அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு 18-19% வாக்குகள் இருக்குது.
ஓகே.
இதோடு ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற ஒரு 5-10% மக்களுடைய வாக்குகளை பெற்றோமே என்றால் நமக்கு வெற்றி உறுதி என்கிற பார்வையும் கண்ணோட்டமும் இருக்கிறது.
ம். ம். ஓகே. ம்.
ஆனால் நான் குறிப்பிடுறது என்னென்னா, மரியாதைக்குரிய நம்ம ஒவ்வொரு மூத்த அமைச்சர்களுக்குமே 20 தொகுதி 30 தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ஒதுக்கப்பட்டிருக்கு. ம்.
இவர் ஊர் ஊராக சென்று திரு edappadi palanisamy அவர்கள் இந்த பக்கம் பாரதிய ஜனதா கட்சியோடு ஒரு உடன்பாடை ஏற்படுத்தி விட்டு போய் congress வா, விசிகா வா, கம்யூனிஸ்ட் வா, தவெக வாங்க, இந்த பக்கம் சீமான் வாங்க அப்படிங்கிற இந்த அழைப்பு விடுகிறார்கள்.
ம்.
ஒரு வலுவான கூட்டணியை கட்டமைக்க வேண்டும், மிகப்பெரிய அரசியல் கட்சி என்னோடு வரும் என்று.
ம். ம். ம்.
அப்போ இருக்கிற காலமெல்லாம் இரட்டை இலைக்கு வாக்களித்து விட்டு இன்று அதிருப்தியில் இருக்கிற ஏறத்தாழ அந்த கொங்கு மண்டலம் இல்லை, டெல்டா மாவட்டம், அந்த தென் மாவட்டங்கள், அந்த பகுதியில் இருக்கிற 16 சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட 16 நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதிகளில் நான் குறிப்பிடுகிற திரு OPS, திருமதி சசிகலா, டிடிவி தினகரனுடைய ஆதரவு வாக்குகள் இருக்கிறது.
ம். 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 ஓகே.
அந்த வாக்குகள் என்பது நிச்சயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான வாக்குகள்.
சரி.
அதை நம் வசப்படுத்தி கொண்டு ஒரு வலுவான கூட்டணி, நான் சொன்ன மாதிரி என்டிஏவில் இருக்கிற பாமக, தேமுதிக, மற்ற அரசியல் கட்சிகளையும் மற்ற அரசியல் கட்சிகளையும் கொண்டு வந்தால் ஒரு வலுவான கூட்டணி இருக்கும்.
ம். மற்ற கட்சிகளை இணைத்து, ஆனால் அதில் பாமகலுமே இப்போ யார் என்ன பக்கம் ஸ்டாண்ட் இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டும். ஓகே.
ஒரு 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 மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை கூட ஏற்படுத்தலாம்.
ம். ம்.
என்னென்னா இப்போ மக்கள் வந்து ஒவ்வொரு முறையுமே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருத்த நம்பிக்கை இருக்கிறதுக்கான அடிப்படை காரணம் நான் சொன்ன விஷயங்கள் தான்.
ம். ம்.
தொடக்கம் முதலே கடந்த 4-5 மாதத்துக்கு இது வரைக்கும் நான் 1967 தேர்தலிலிருந்து நேரடியாக பார்த்துட்டு வரேன்.
ரைட்.
இந்த 15-16 சட்டமன்ற தொகுதிகளையுமே எப்போதுமே இந்த 2026 தேர்தலை மாதிரி வரலை.
ம். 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 ஓகே.
இன்னொன்று, தேர்தல் கூட்டணியை கட்டமைப்பதுங்கிறத விட இன்னொரு அணியினுடைய கூட்டணியை சிதைப்பதுங்கிற மாதிரியான போக்குகள்லாம் இப்போ இருக்குது.
ஓகே.
எனவே 2026 என்பது எல்லோருக்குமே ஒரு சவாலாக இருக்கிறது.
ம்.
ஆனால் ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்பினால் அதை யாராலும் தடுக்க முடியாது.
ம். ம். ரைட்.
அப்படி ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிற பிரதான எதிர்க்கட்சி மரியாதைக்குரிய திரு edappadi palanisamy ஆகட்டும் மற்றவர்களாகட்டும், அப்படி ஒரு வலிமையான ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்கி வலுவான கூட்டணி அவர்கள் ஏற்படுத்துவார்கள் என்றால் நிச்சயம் ஆட்சி மாற்றத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம். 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 சரி.
ஏன்னா ஒவ்வொரு முறையும் மக்கள் ஆட்சி மாற்றத்தை விரும்பினால் நிச்சயம் அது வரும்.
ஓகே. ம். ரைட்.
எந்த அரசியல் கட்சியும் நாங்கள் காலகாலத்திற்கு நாங்கள் தான்.
அந்த இடத்திற்கு அதிமுக நகர்கிறது அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு.
ஆமாம், ஒரு மிகப்பெரிய இல்லை. ஏன்னா ஆட்சி கட்சியாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம், அது ஒரு கூடுதல் பலம்.
ம். ம். ம்.
இதை தாண்டி ஒரு வலுவான கூட்டணி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ம். ஓகே. ஓகே.
இந்திய கம்யூனிஸ்டிலிருந்து இந்திய தேசிய congress இலிருந்து அதில் அவங்க உறுதியாக இருக்கிறார்கள்.
ஸோ அந்த அந்த ஸ்டாண்ட்ல அவங்க வந்து ரைட்.
தொடர்ந்து 2000 நடைபெற்று முடிந்த ஊரக உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற தேர்தல், அதை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல், இப்படி தொடர் வெற்றி கிடைக்கிறது.
ம். ம்.
இந்த தொடர் வெற்றியை 7வது முறையாகவும் சட்டமன்ற தேர்தலில் படணும் அப்படிங்கிற மாதிரி.
ரைட்.
இதில் என்ன ஒரு உள்ளீடு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, 1977, 80, 84 ஒரு 3 தேர்தல்களில் மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆட்சிக்கு வெற்றியை கொடுத்துட்டார்.
ஓகே.
2011 அதனுடைய நீட்சியாக 2016 தொடர் வெற்றியை செல்வி ஜெயலலிதா சாத்தியப்படுத்திட்டார். 6 முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியாக இருந்தாலும் தொடர் வெற்றி சாத்தியப்படவில்லை.
ஓகே.
எனவே இந்த முறை தொடர் வெற்றியை சாத்தியப்படுத்திவிட வேண்டும் என்று தீவிரமாக திமுக களமாடுகிறது.
ஓகே.
அதை எதிர்ப்பதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நான் குறிப்பிட்டதுதான், தென் மாவட்டங்களில் ஒரு கணிசமான வாக்கு வங்கி இருப்பதை அதிமுக கொண்டு வருவது, ஆமாம், அரவணைத்து கட்சியை ஒன்றிணைத்து ஒரு வலுவான கூட்டணியை யாராக இருந்தாலும் ஒரு வாக்கு கூட விடக்கூடாது அப்படிங்கிற கண்ணோட்டத்தோடு அவர் செயல்பட்டால் நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ம். ம். ரைட். எல்லாரும் அரவணைத்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரைட். ம். ம். ஓகே. ம். ஓகே. ரைட்.